ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? அப்ப கயிறு வாங்க, அண்ணா மேல வாங்க. Okay, time start. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கோட்டநத்தம்பட்டி போஸ் தேவர் நினைவாக முரளி கிருஷ்ணா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கண்மணி துணையோடு SPA பொன்னாம்பட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளையும் பெறு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று விரைவு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் வவ்வால் தோட்டத்தைச் சேர்ந்த வீரன் ராபின் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் வடமாடு புகழ் கதிரேசன் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் வடமாடு புகழ் கதிரேசன் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை 1 2 6001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கண்மணி தொடையோடு SPA பொன்னாம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டநத்தம்பட்டி போஸ் தேவர் நினைவாக முரளி கிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழையூர் தனபால் தேவர் சார்பாக கீழையூர் முத்துக்கணேஷ் நினைவாக முத்துக்காலை அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீழனிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தடி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக்கொண்டிருக்கின்ற காலை கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த போஸ்தேவர் நினைவாக முத்துகிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. காளையா காளையர்களா போட்டினா விலையா போட்டி எங்க பாத்திரம் ஜோரா கைட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க. அப்ப வாழை விட்டு ஒரு ஆள் பிடிங்க. ஜோரா கைட்டி உற்சாகப்படுத்துங்க. 7ஆம் நம்பருக்கு ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே, அப்போ வாழை சட்டத்தில் அடிக்கக்கூடாது. ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி போஸ்தேவர் நினைவாக முரளி கிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்து திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு SPA பொன்னாம்பட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள் பிடிங்கிறப்போ சிறப்பு மிக்க காளையா. அப்ப இனிமே ரெண்டு பேரும் வாழை பிடிச்சாலே மாடு வெட்டின்னு அறிவிக்கப்படும். விழா கமிட்டியினுடைய அன்பான வேண்டுகோள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசனம்பலம் சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்திரம் கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, SPA பொன்னாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கோட்டநத்தம்பட்டி போஸ் தேவர் நினைவாக முரளிகிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றதா? காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கோட்டநத்தம்பட்டி போஸ்தேவர் நினைவாக முரளிகிருஷ்ணன் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கீழையூர் தனபால் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கருப்பர் கண்மணி துணையோடு SPA பொன்னாம்பட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழையூர் தனபால் தேவர் சார்பாக கீழையூர் முத்து கணேசன் நினைவாக முத்துக்காளை அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசனம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. விழாக்குழுவினர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 6001 பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பி பொன்னாம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க ஜோர கைத்தி உற்சாகப்படுத்துங்க. விசில் வச்சு கை தட்டுங்க பாப்பா. விசில் வச்சு கை தட்டுங்க, ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. இப்ப வாழை எவ்வளவு நாள் சவட்டிக்கிறீங்க, வெண்டி சுண்டி உட்கார்ந்து இழுக்க கூடாது. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கோட்டநத்தம்பட்டி போஸ் தேவர் நினைவாக முரளி கிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் சூற கைதி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கோட்டநத்தம்பட்டி போஸ் தேவர் நினைவாக முரளி கிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழையூர் தனபால் தேவர் சார்பாக கீழையூர் முத்து கணேசன் நினைவாக முத்துக்காளை காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றோம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கருப்பர் கண்மணி துணையோடு எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆனால் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. கீழையூர் தனபால் தேவர் சார்பாக கீழையூர் முத்து கணேசன் நினைவாக முத்துக்காளை காளையை விரைவாக மைதானத்தில் கொண்டு வரும்படி என்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் கொள்கிறார். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இப்ப தற்போது நடைபெற்ற சுற்றில் சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் சிறப்பாக விளையாடிய கோட்டநத்தம்பட்டி போஸ்தேவர் நினைவாக முரளிகிருஷ்ணன் மாட்டினுடைய